அனைவருக்கும் வணக்கம். 2024-25ஆம் ஆண்டிற்கான VPRP plan எப்படி போடுறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் VPRPயில் என்டைட்டில்மெண்ட் பிளான் போட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டை போட்டு லாகின் பண்ணணும். இந்த கெட் ஸ்டார்ட்டுங்கிற இடத்துல டச் பண்ணால் நமக்கு வந்து அடுத்த ஸ்டெப் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ ஓப்பன் ஆகிடுச்சு பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு யூசர் நேம் அப்படின்னு இருக்குது. அந்த இடத்துல அந்த பஞ்சாயத்தோட யூசர் நேமை போட்டுடுறோம். அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா அவங்களோட பாஸ்வேர்ட் போடணும். VPRP@123 போட்டாச்சு. இப்போது சைன்இன் கொடுக்க போகிறோம். சைன்இன் கொடுத்த உடனே கொஞ்ச நேரத்தில் நமக்கு ஆப்பில் வந்து எஸ்ஹெச்சோட நேம்ஸ் எல்லாம் விசிபிள் ஆகும். சர்வே வந்து சுற்றிட்டுருக்கு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தானாக லாகின் ஆகிடும். லாகின் ஆனதுக்கப்புறம் நம்ம பிளான் போட்டுக்கலாம். ஏற்கனவே ப்ரொஃபைல் போடுற வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பிளான் எப்படி போடுறதுன்றது தான் பார்க்க போகிறோம். என்டைட்டில்மெண்ட் பிளான் எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் இந்த குழுவில் பார்த்திங்கன்னா ஒரு நபருக்கு மட்டும் ப்ரொஃபைல் போட்டிருக்கேன். அப்படியே இந்த சைடில் தள்ளினோம்னா என்டைட்டில்மெண்ட் பிளான் போடுற ஆப்ஷன் நமக்கு விசிபிள் ஆகுது பாருங்கள். இதெல்லாமே அந்த பிளானு. அவங்க வந்து டாய்லெட் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இந்த இடத்துல நம்ம டாய்லெட் அவங்களுக்கு கொடுக்கல. சமையல் எரிவாயுமே இருக்குது. அடுத்தது அவங்கள்ட்ட மின் இணைப்பு இருக்குது. வீடும் அவங்களுக்கு இருக்குது. பென்ஷன் வந்து தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. அவங்க வீட்டில் பென்ஷன் வாங்குற மாதிரி யாரும் எலிஜிபிளாக கிடையாது. அது அடல் பென்ஷன் யோஜனாவுக்கு மட்டும் நம்ம போடுறோம். இப்போ இந்த மாதிரி அவங்களுக்கு அதனால் ஆம்ன்ற ஆப்ஷன் தான் கொடுத்துக்க போகிறோம். சமர்ப்பிக்கவும் கொடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வேண்டுகோள் வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது அப்படின்னு வந்திருக்கு.
இப்போ பாருங்கள், அந்த அம்மாவுக்கு அடல் பென்ஷனும் நம்ம கொடுத்துருக்கோம் தேவையாக இருக்குன்னு. கீழே ஆரோக்கிய அட்டை தேவையாக இருக்குன்றதையும் கொடுத்துருக்கோம். ரேஷன் கார்டு இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அதனால் நம்ம ரேஷன் கார்டு அவங்களுக்கு கொடுக்க போகிறது கிடையாது. அடுத்தது இன்சூரன்ஸ் அவங்களுக்கு தேவையாக இருக்குது. இப்போ இன்சூரன்ஸ் ஸ்கீமில் இன்சூரன்ஸ் கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி டச் பண்ணிட்டா, டச் பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், அவங்களுடைய பேர் வந்திருக்கு, தெரேசா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே டச் பண்ணுறோம். அதுக்கும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவையான ஆவணங்கள் பேங்க் பாஸ்புக் அந்த மாதிரி சொல்லுது. ஆம் கொடுக்குறோம். ஆம் கொடுத்துட்டு சமர்ப்பிக்கவும் கொடுத்துட்றோம். வேண்டுகோள் வந்து சமர்ப்பிக்கப்பட்டதுன்னு வந்துருச்சு. அது பாருங்கள், அடல் பென்ஷன் ஒரே நபருக்கு அடல் பென்ஷன் கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து ஹெல்த் கார்டு கொடுத்துருக்கோம். அதுக்கு கீழே வந்தீங்கன்னா PMSBY insurance கொடுத்துருக்கோம். இப்போ மறுபடியும் அவங்களுக்கு PMJJBYயும் அவங்களுக்கு தேவையாக இருக்குது. அந்த இன்சூரன்ஸுக்கும் கொடுக்க போகிறோம். இந்த தெரேசா அம்மாவுக்கு தான் கொடுக்க போகிறோம். ப்ளஸில் டச் பண்ணிக்கணும். டச் பண்ணிங்கன்னா தேவையான ஆவணங்கள் ஆல்ரெடி வந்து அதுக்கு பாஸ்புக்கு தேவையான இருக்குது. அங்கே ஆம்ன்ற ஆப்ஷனில் தான் இருக்குது. புக்கு கம்பல்சரி பார்த்திங்கன்னா பாஸ்புக்குன்றது எல்லார்ட்டையும் இருக்கும். இங்கே நம்ம பாஸ்புக் நம்பரெல்லாம் என்ட்ரி பண்ண போகிறது கிடையாது. புத்தகம் இருக்கா இல்லையான்றதை கேட்குறாங்க. அது மட்டும் நம்ம எஸ் கொடுத்துக்க போகிறோம், அவ்வளோதான். ஆல்ரெடி செலக்டடாகவே எஸ்ஸில் தான் இருக்குது. இப்போ மறுபடியும் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சமர்ப்பிக்கவும் கொடுத்துடணும். இப்போ வேண்டுகோள் வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது அப்படின்னு இருக்குது. மறுபடியும் அந்த பெயர் மேலே, அவங்களுடைய பெயர் மேலே டச் பண்ணால் இதை புதுப்பிக்கவும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வருது. இது கொடுத்துட்டுனா வேண்டுகோள் வெற்றிகரமாக தரவரிசைக்கு சமர்ப்பிக்கப்பட்டது அப்படிங்கிற ஆப்ஷன் அடுத்த லெவலில் தான் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ பார்த்திங்கன்னா இவங்களுக்கு 4 பிளான் போட்டிருக்கோம். ஒன்று வந்து அடல் பென்ஷன் யோஜனா, இன்னொன்று ஆரோக்கிய அட்டை, அடுத்து ஒன்று பார்த்திங்கன்னா பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா, அடுத்தது பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா போட்டிருக்கோம். இப்போ கீழே பாருங்கள், இந்த இடத்துல லாஸ்ட்டில் அதர் ஸ்டேட் ஸ்கீம்ஸ்னு இருக்குது. அங்கே டச் பண்ணிக்கிறோம். இவங்க வந்து அதர் ஸ்டேட்டோட, அதாவது நம்ம ஸ்டேட் ஸ்கீம்ஸும் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே டச் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து நம்ம தெரேசா அம்மாவுக்கு தான் போடுறோம். ஃபஸ்ட் நம்பர் அவங்க தான். அங்கே டச் பண்ணிக்கிறோம். இப்போ பாருங்கள், இவங்களுக்கு வந்து அதர் ஸ்கீம், அதர் ஸ்டேட் ஸ்கீம்லேயும் இவங்களுக்கு பிளான் போட்டாச்சு. இப்போ மொத்தம் இவங்களுக்கு ஒரே நபருக்கு 5 வகையான பிளான் போட்டிருக்கோம். இப்போ தெரேசா அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒரே பிளானை ரெண்டு முறை நம்ம டபுள் என்ட்ரியாக கொடுத்துட்டோம். அதனால் என்ன பண்ணிக்கிறோம், அதை டெலீட் பண்ணிக்கிறோம். இப்போ ஒரு பிளான் மட்டும் வச்சுருக்கோம். இந்த மாதிரி டெலீட் ஆப்ஷன் நம்ம 2-3 முறை ஒரே இதில் போட்டோன்னா அதையும் நம்ம டெலீட் பண்ணிக்கலாம்.
எடிட் ஆப்ஷன் கொடுத்து எடிட் பண்ணுறதுனால நம்ம பண்ணிக்கலாம். ஓகே, இதோட பார்த்திங்கன்னா பிளான் போடுறது முடிஞ்சிடுச்சு. இப்படி தான் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்டெப்பும் பிளான் வந்து ஒரு ஒரு நபருக்கும் இந்த மாதிரி தான் பிளான் போட வேண்டியது இருக்குது. இப்போ இந்த சைடில் பாருங்கள், இங்கே வந்து அலோகேட்டட் மெம்பர்ஸ்னு இருக்குது. இங்கே வந்து ப்ரியாரிட்டி ரேங்கிங்னு இருக்குது. அந்த இடத்துல டச் பண்ணி நம்ம இப்போ குழுவில் இருக்கிற எல்லா உறுப்பினர்களுக்கும் போட்டதுக்கப்புறம் ரேங்கிங் வந்து நம்ம கொடுத்துடலாம். Thank you. அப்படி தான் பார்த்திங்கன்னா எல்லா உறுப்பினர்களுக்கும் ஒரு குழு எடுத்துகிட்டா அந்த குழுவில் இருக்கிற எல்லா உறுப்பினருக்கும் ப்ரொஃபைல் போடணும், அவங்களுக்கு பிளானும் போடணும், அதுக்கப்புறமா வந்து ப்ரியாரிட்டிஸ் பண்ணணும். Okay, thank you. இப்போ அடுத்ததாக ஒரு நம்பருக்கு பிளானும் போடுறேன், ப்ரொஃபைலும் போடுறேன். எப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ரொஃபைல் போடுவோம். ஜெசிந்தா மேரி, அவங்க தான் ஹெட் ஆஃப் the family. 3வது வார்டு, மாதா கோவில் ஸ்ட்ரீட், மாதா கோவில் தெரு, மாதா கோவில் தெருன்னு அடிச்சிட்டோம். அடுத்தது ஃபாரஸ்ட்டில் இருக்கிறவங்களான்னு கேட்குறாங்க, பெனிஃபிஷரியான்னு கேட்குறாங்க, இல்லைன்னு கொடுத்துட்றோம். அவங்க தான் ஹெட் ஆஃப் the family, அதனால் ஹெட்டுன்னு கொடுத்துட்றோம். அடுத்தது இதில் அவங்களுக்கு என்னென்ன இருக்குதுன்னு கேட்குறாங்க. ஏற்கனவே இந்த ப்ரொஃபைல் போடுற வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இருந்தாலும் ஒன்று எக்ஸாம்பிளுக்கு போடலாங்கிறதுனால போடுறேன். எம்ஜி எனர்ஜிஸ் கார்டு அவங்கள்ட்ட இருக்குது. டாய்லெட் இருக்குது. டாய்லெட் வந்து ஸ்வச் பாரத் மூலமாக கட்டியிருக்காங்க, அதை நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். அவங்களுக்கு வந்து ஆயுஷ்மான் பாரத் கார்டு வேணும்னு கேட்டு
கேஸ் கனெக்ஷன் அவங்களுக்கு இருக்குது.
கேஸ் கனெக்ஷன் அவங்களுக்கு இருக்குது. அவங்க வந்து உஜ்வாலா ஸ்கீமில் கேஸ் கனெக்ஷன் வாங்கியிருக்காங்க, அதை நம்ம போட்டாச்சு. ரேஷன் கார்டும் இருக்குது. மின் இணைப்பு இருக்குது அவங்களுக்கு. அந்த மின் இணைப்பு வந்து எந்த ஸ்கீமில் வாங்கினதுன்னு கேட்குறாங்க. சௌபாக்கியா ஸ்கீமான்னு கேட்குறாங்க, இல்லை வேறு ஸ்கீமான்னு கேட்குறாங்க. நம்ம வேறு திட்டத்தையும் கொடுக்குறோம். ஏன்னா சௌபாக்கியா இணைப்பு கிடையாது. கீழே இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் PMSBB insurance இருக்குது, PM Suraksha Bima Yojana ஸ்கீம்ஸும் இருக்குது. அந்த ரெண்டு ஸ்கீம்ஸையும் அவங்களுக்கு தேவையாக இருக்குது. அடுத்தது வீடு வந்து அவங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் வீடு நம்ம இருக்குன்னு சொல்லி லாக் பண்ணுறோம். அதாவது கவர்மெண்ட் வீடு தான் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அடுத்தது முதியோர் பென்ஷன், அவங்க வீட்டில் வந்து வாங்குற மாதிரி யாரும் ஆள் இல்லை, அதனால் இந்த இடத்துல அப்படியே விட்டுடுறோம். கைம்பெண் உதவித்தொகையும் யாரும் வாங்குற மாதிரி இல்லை, அதனால் இதை பிளாங்காக விட்டுடுறோம். இங்கே வந்து மாற்றுத்திறனாளியும் வாங்குற மாதிரி யாரும் இல்லை, அதனால் இதையும் விட்டுடுறோம். இப்போ அவங்களுக்கு அடல் பென்ஷன் யோஜனாவுக்கு அப்ளை பண்ணுறதா சொல்லியிருக்காங்க, அதனால் இந்த ஸ்கீமை பிளாங்காக விட்டு போகிறோம். அதர் ஸ்டேட்டோட ஸ்கீமு பிளாங்காக விட்டுட்டு போகிறோம், ஏன்னா தேவை இருக்குன்றதுனால. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா சப்மிட் கொடுக்குறேன். சப்மிட் கொடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஜெசிந்தா மேரிக்கு ப்ரொஃபைல் போட்டாச்சு. அப்படியே இந்த சைடில் பாருங்கள், பிளான் இருக்குது. இப்போ அவங்க ஏற்கனவே வந்து அவங்கள்ட்ட ஸ்வச் பாரத் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, டாய்லெட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அங்கே டச் பண்ணாலும் என்ன ஆகாதுன்னா அவங்களுக்கு போட முடியாது. ஜெசிந்தா மேரி தான் போட போகிறேன். கீழே பாருங்கள், திட்டம் ஏற்கனவே சேமிக்கப்பட்டது அப்படின்னு வருது. அப்படின்னா என்னென்னா அவங்களுக்கு ஏற்கனவே வந்து நம்ம இருக்குதுன்னு சொல்லிவிட்டு ப்ரொஃபைல் போடும்போதே நம்ம சொல்லிட்டோம். அப்போ நம்ம ப்ரொஃபைல் போடும்போதே அதை சொன்னதுனால அவங்களுக்கு வந்து இப்போ வந்து பிளானில் போடணுன்னாலும் போட முடியாது, தவறாக பண்ணிட்டா கூட போட முடியாது. இப்போ அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெப் அப்படியே பேக் வரேன், உஜ்வாலா ஸ்கீமுக்கு போகிறேன். இங்கே டச் பண்ணுறேன் பாருங்கள், ஜெசிந்தா மேரி திட்டம் ஏற்கனவே சேமிக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரி நம்ம யாருக்காவது நம்ம பிளான் முன்னாடி போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால், அதாவது ப்ரொஃபைல் போடும்போதே அவங்கள்ட்ட இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா பிளானில் வந்து அவங்களுக்கு அதை போட முடியாது. பிளானில் போடணும் அப்படின்னு சொன்னால் ப்ரொஃபைல் போடும்போது பிளாங்காக விட்டுட்டு வரணும். இதெல்லாம் இவங்களுக்கு தேவையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிளாங்காக விட்டுட்டு வரணும். 3 ஸ்கீமை தவிர்த்து. அது என்னென்ன ஸ்கீமுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று முதியோர் பென்ஷன், இன்னொன்று மாற்றுத்திறனாளி பென்ஷன், இன்னொன்று விடோ பென்ஷன். இந்த 3 பென்ஷனையும் அவங்க வீட்டில் எத்தனை பேர் எலிஜிபிளான பர்சன் இருக்காங்க அப்படிங்கிறத போடணும், அந்த நம்பரை போடணும். அதில் எத்தனை பேர் வந்து பென்ஷனுக்கு அக்சஸ் பண்ணிகிட்ருக்காங்க, இப்போது அக்சஸ் பண்ணாமல் பேலன்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறதையும் ப்ரொஃபைல் போடும்போதே போட்டு வரணும். போட்டு வந்தால் மட்டும்தான் பிளானில் வந்து அவங்களுக்கு ஓப்பன் ஆகும். எந்த நபருக்கு தேவையோ அந்த நபர், அவங்க குடும்ப நபராக இருந்தாலும் சரி, இல்லை அவங்களுக்கே தேவையாக இருந்தாலும் சரி போட முடியும். அதை கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். நான் ஏற்கனவே ப்ரொஃபைல் எப்படி போடணுங்கிற ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோவை பாருங்கள், பார்த்துட்டு பிளான் போடுங்க. Okay, thank you. SHG level வந்து SH level எல்லா குழுக்களுக்கும் போட்டு முடிச்சுட்டு, அதாவது ப்ரொஃபைல் அண்டு பிளானு ரேங்கிங் இதெல்லாமே போட்டு முடிச்சுட்டு சப்மிட் பண்ணுவோம். சப்மிட் பண்ணிவிட்டு அடுத்தது விவோ லெவலுக்கு போவோம். விவோ லெவலுக்கு போகும்போது நம்ம ஐடி வந்து புதுசாக போடணும் இல்லையா, அதுக்கு இந்த மேலே 3 டாட் இருக்குது பாருங்கள், 3 லேயர். இந்த லேயரை டச் பண்ணிங்கன்னா இங்கே வந்து வீடு வெளியேறுன்னு ஆப்ஷன் இருக்கும். இந்த வெளியேறுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வெளியே போகணும். நீங்கள் நிச்சயமாக வெளியேற விரும்புகிறீர்களா அப்படின்னு கேட்குது. ஆம்னு கொடுத்து வெளியில் வரணும். அப்படி வந்தால் தான் வந்து நம்ம அடுத்த லெவல் விவோ லெவல் ஐடியை போட்டு உள்ளே போக முடியும். நமக்கு இந்த மாதிரி வந்துடும். மறுபடியும் இந்த கெட் ஸ்டார்ட்டுங்கிற இடத்துல விவோ லெவல் ஐடியை போட்டு இங்கே ஸ்டார்ட் கொடுத்துட்டு அதன் பிறகு நம்ம ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகிடுச்சுன்னா விவோ லெவல் ஐடி போட்டு சைன்இன் பண்ணி நம்ம விவோ லெவலுக்கு ஒர்க் பண்ணலாம். அதே மாதிரி விவோ முடிச்சுட்டு அடுத்த லெவல் பார்த்திங்கன்னா ஜிபி லெவல். அந்த மூணு லேயர் அங்கே டச் பண்ணி வீடு வெளியேறுன்ற ஆப்ஷனில் போயிட்டு வெளியில் வந்து அதுக்கப்புறமா அந்த ஜிபியோட யூசர் நேம் பாஸ்வேர்டை போட்டு உள்ளே போயிட்டு ஜிபிக்கு கன்சல்டேஷன் பண்ணணும். Thank you.